ஒரே ஒரு விஷயம் அவர பத்தி நான் நெகட்டிவா கேள்விப்பட்டது என்னன்னா, அவர் ட்ரிங்க் அடிச்சிட்டு இருந்தாரு. அ இறக்கறதுக்கு முன்னாடியும் அவர் ட்ரிங்க் சாப்பிட்டாரு அப்படின்ற மாரியான பேசப்படுது. அத எப்படி மேம் பார்க்குறீங்க?
அதான் உண்மை. எனக்கு சொல்றாங்க, எனக்கும் தெரியாது. ஏன்னா நான் வந்து இறக்கறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு நான் ஒரு ரெண்டு, மூணு மாசத்துக்கு முன்னாடி தான் நான் பார்த்தேன். அப்ப பேசினேன், நல்லா பேசினாரு. நாஞ்சில் கல்யாணத்துக்குலாம் வந்தாரே, அப்பலாம் நல்லா இருந்தாரே.
ம், ம். ம், ம், ம்.
நல்லா இருந்தாரு. உடல்லாம் அது உடல் வந்து உடம்ப காப்பாத்துனது பிரியா தான் மெயின்.
ம், ம், ம்.
அவ்வளோ ஒரு ரிஸ்க் எடுத்து அவருக்கு ட்ரீட்மெண்ட்ட கொடுத்து எங்கேயுமே போகாம, உப்பில்லாத சாப்பாடெல்லாம் குடுத்து, சாப்பாடு குடுக்கும்போதே துப்பிடுவாராம்.
ஓ!
சங்கர் எப்படியாவது சாப்பிடு, நீ நல்லா ஆயிடணுன்ட்டு அப்படி ஒரு இது பண்ணி, கடவுள் செயல் தான் அது பெரிய ரிக்கவர் ஆகி வந்தது. திருப்பி அது என்ன பண்ணாரு, ஏன் இந்தன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. இப்போ ஒன்ஸ் வந்து நம்ம இதனால தான் பாதிக்கிறோம்னு தெரிஞ்சா, திரும்பி ஏன் அத தொடணும்னு தான் தெரியல.
ஆ, ஆ.
ஆனா எல்லாரும் சொல்றாங்க, திருப்பி அவர் ட்ரிங்க்ஸ் அடிச்சாரு, அதனால தான் இவ்வளோ பாதிப்புன்னு சொல்றாங்க. மேபி எனக்கு அது கரெக்ட்டா தெரியல.